டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவரும் வணக்கம். நான் வந்து PN bike Kumar. இந்த சிடி பார்த்தாலும் தெரியும், ஸ்கூட்டி பெப்பினுடைய சிடியை வச்சு சூப்பர் XL BS4 மாடல் வண்டிக்கு வந்து நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். இதை பற்றி வீடியோக்கு ஒரு 5 வருஷம் முன்னாடி நம்ம டாப் மெக்கானிக் குரூப்பில் பதிவு பண்ண வீடியோ தான் இது. அதாவது நம்ம ஒயரை கட் பண்ணியிருப்போம். இப்போ ஒயர் கட் பண்ணாமல் ஒரு பதிவு. ஏன்னா இந்த வண்டியில் வந்து ஐஎஸ்சின்னு சொல்லக்கூடிய சைலண்ட் ஷாட் எல்லாமே ஃபெயிலியர் சிஸ்டம் உங்களான வண்டி இது. 3 மாதம் கூட வராத ஒரு காயில் வாங்கி போட்டிங்கன்னா திரும்பி போயிடும். திரும்பியும் நம்ம லேட்டஸ்ட்டாக மாற்றினால அது 10-12,000 ரூபா மட்டும் செலவாகும். செலவானாலும் சக்ஸஸ் கடை இருக்குமானு தெரியல. அதனால் வந்து இது வந்து மேனுவலான சாதா சிடி பெப்பு சிடின்னு போட்டால் கிக்கில் ஸ்டார்ட் பண்ணல போதும்னு சொல்லிட்டார் வண்டி ஓனர். ஏன்னா அவர் செலவு பண்ணி செலவு பண்ணி ரொம்ப நொந்துட்டார். அதனால் வந்து நம்ம சாதாரண ஸ்கூட்டி பெப்புனுடைய சிடி யூனிட்டை வாங்கி நம்ம ஃபிட் பண்ணிடுவோம். இந்த வண்டிங்களுக்கு வந்து ஒரு 7 விதமான சிடி யூனிட்டை நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். ஏற்கனவே ஒரு 3 விதமான சிடி எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணி வீடியோ பதிவுகள் பண்ணியிருந்தோம். இது வந்து ஸ்கூட்டி பெப்பு வந்து எளிமையாக எல்லா கடையிலுமே கிடைக்கும், எந்த ஸ்பேர் பார்ட்ஸுமே எந்த ஊர்லேயுமே கிடைக்கும். அதனால் ஸ்கூட்டி பெப்புன்றது ஒயரும் ரொம்ப உங்களுக்கு காம்ப்ளிகேட்டாக இருக்காது, ஒயரிங் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் ஸ்கூட்டி பெப்பு சிடி யூனிட்டை வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். டைமிங்கோட டைமிங்கும் ஸ்கூட்டி பெப்போட டைமிங்கும் ஒரே சேம் டைமிங் தான். இல்லை நிறைய பேர் இக்னேட்டரை வச்சு ஆல்ட்ரு பண்ணுவாங்க. சூப்பர் எக்ஸில் அண்டரோட இக்னேட்டர் வந்து எப்பவுமே ஆல்ட்ரு பண்ணக்கூடாது. ஏன்னா ஹீட்டிங் சீக்கிரம் ஆயிடும். அதாவது சிடியும் பவர் காயிலும் சேர்ந்து இருக்கிறது எப்பவுமே சீக்கிரம் வந்து ஃபால்ட் வந்துடும். சிடி விட்டு தனியாட்டு பவர் காயில் தனியாக இருந்துச்சுன்னா ஒரு லைஃப் வரும். அதுக்கு எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா பழைய ஓல்டு சுசுக்கிலாம் பார்த்தீங்கன்னா சிடி விட்டு தனியாக வரும், பவர் காயில் தனியாக வரும். அதெல்லாம் இது வரைக்கும் போகலை. 90 88 வந்த வண்டி கூட இன்னும் ஓடின்னு தான் இருக்குது. அதே வந்து இக்னேட்டராக சேர்ந்து வந்தது எல்லாமே ஒரு வருஷத்துலேயே ஃபெயில் ஆகும். அதே சிஸ்டம் தான் இதுலேயும். சிடியும் பவர் காயில் தனித்தனியாக போகிறப்போ உங்களுக்கு லைஃப் லாங்காக வரும். இது பார்த்தீங்கன்னா பிக்கப் காயினுடைய கப்ளர். வண்டியில் ஒரிஜினலாக வரக்கூடிய ரவுண்ட் கப்ளர் வரும். நம்ம அது ரவுண்ட் கப்ளரில் மேல் கப்ளர் போட்டு திரும்பி சதுர கப்ளராக வந்து பின் பண்ணி மாற்றிருக்கோம். ரெண்டே ஒயர் தான் வரும் பிக்கப் காயிலுக்கு. வண்டியில் 2 ஒயர் தான் வரும், ஸ்கூட்டி பெப்லேயும் 2 ஒயர் தான் வரும் பிக்கப் காயில். வண்டியில் ஒயர் கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோ பதிவு. ஒரு கிரேவும் ஒயிட்டும் வரும் பிக்கப் காயிலுக்கு. வண்டியில் அதே கலர் தான் வரும். டிவிஎஸ்னால சேம் கலராக தான் வரும், ரெண்டுமே ஒரே கலர் தான் வரும். அதுமாதிரி இதில் ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு எப்பவுமே எடுக்கிறப்ப என்னென்னா உங்களுக்கு இண்டிகேட்டர் ஃப்ளாஷ்லேருந்து வரக்கூடிய இண்டிகேட்டர் ஃப்ளாஷருக்கு ஏற்கனவே லைன் பண்ணியிருப்பாங்க ரிலேக்கு. அதில் ஆரஞ்சு கலர் லைன்லேருந்து இந்த வண்டிக்கு வர ரெட் கலர் லைனு கொடுத்தா போதும். நார்மல் எர்த்து வந்து இன்ஜினில் வந்து கிரவுண்ட் பண்ணிட்டா போதும். ஹெச்டி காயிலுக்கு போகிற லைன் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர். அதேமாதிரி ஏதோ TCA type HD coil use பண்ணியிருப்பாங்க. இந்த வண்டி டைப்பும் TCA type தான். சாவி போட்டோடனே உங்களுக்கு பவர் காயிலுக்கு ஒரு லைன் வந்துடும். அதில் என்னென்னா ஆரஞ்சு கலர் லைனை மட்டும் நம்ம மெயினாகவும் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு ப்ளூ கலர் ஒயர் இருக்கும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் பவர் காயில். அந்த ஒயரை வந்து நம்ம இன்ஜினில் வந்து எர்த்து பண்ணி, இன்ஜினில் ஏதோ போல்ட்டில் எர்த்து பண்ணலாம் சரி, இல்லை சிடி யூனிட்டில் அந்த வரக்கூடிய எர்த்தில் கொடுத்தாலும் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு, ஒரு ஆரஞ்சு கலர் ஒயரும் ஒரு ப்ளூ கலர் ஒயர் வரும். ப்ளூ கலர் ஒயரை வந்து பாடி எர்த்து பண்ணிக்கணும், அவ்வளோதான். அது சாதாரண டிசிஐ டைப்பை டிசி டைப்பாக மாற்றிட்டோம், ஸ்கூட்டி பெப் மாதிரி டிசி டைப்பாக மாற்றிட்டோம். அதுமாதிரி டைமிங்லாம் உங்களுக்கு மிஸ்ஸிங்கே இருக்காது, கரெக்டான ஒரு ஸ்டார்டிங் இருக்கும். இது குறைஞ்சபட்சம் ஒரு 50 வண்டிக்கு மேலே இந்த மாதிரி மெத்தட் ஆல்ட்ரேஷன் பண்ணி ஓடின்னு இருக்குது. ஒரு 5 வருஷம் முன்னாடி பண்ண வண்டி கூட இன்னமும் ஃபெயிலியர் ஆகாமல் போயிட்டு தான் இருக்குது. இப்போ கப்ளர்கள் நிறைய கிடைக்கிறதுனால ஒயர் கட் பண்ணவே தேவையில்லை. நாளைக்கு சப்போஸ் இந்த சிடி யூனிட்டே ஃபெயிலியர் ஆனால் கூட நம்ம வாங்கி அப்படியே ஃபிட் பண்ணிக்கலாம். எந்த ஒயரோ ஜாயின் பண்ணுறதோ எதுவும் இது பண்ண தேவையில்லை. நீங்கள் பார்த்தாலே தெரியாது உங்களுக்கு. இண்டிகேட்டர் ஃப்ளாஷர் போகக்கூடிய லைன்லேருந்து அவுட்புட் எடுத்துருப்போம். சாவி ஆன் பண்ணால் உங்களுக்கு வந்து அவுட்புட்டு லைன் நல்லா வரும். அதுலேருந்து ஒரு டிசி சர்க்யூட்டை எடுத்துடலாம் போதும். தெரியும் இண்டிகேட்டர் ஃப்ளாஷர் இது சின்னதாக ஃப்ளாஷர் தான் இருக்கும். ஏன்னா இதில் மெயின்லேருந்து எப்பவுமே எடுக்கக்கூடாது. அதாவது ஏற்கனவே எஸ்டி காயிலுக்கு ஒரு கப்ளர் பண்ணியிருப்பாங்க, அது வந்து சாவியை ஆஃப் பண்ண கூட லைன் இருந்துன்னே இருக்கும், ஆன்லேயே இருக்கும். எர்த்து மட்டும் தான் உங்களுக்கு சாவியில் வந்து கனெக்ட் ஆகும். ஆனால் அதுலேருந்து எடுக்கக்கூடாது. அதுலேருந்து எடுத்திங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகாது. இண்டிகேட்டர் ஃப்ளாஷரில் வரக்கூடிய லைன்லேருந்து ஒரு ப்ளஸ் எடுக்கணும். சிடி உண்டு கொடுக்கக்கூடிய ப்ளஸ், சிடி உண்டு ப்ளஸ் கொடுக்க கலர் பார்த்தீங்கன்னா ரெட்டில் பிளாக்கு, அதில் வந்து ஆரஞ்சு கலர் லைனை கொடுத்துட்டா போதும். இது வந்து ஒரு மெக்கானிக்காக இருக்கவங்களுடையும் இந்த அடிப்படை விஷயம் ஆர்வமாக இருக்கும் கூட ஈஸியாக பண்ணிடலாம். இதுதான் அதோட ப்ளஸ்ஸு. மைனஸ் வந்து நார்மலாக எர்த்து பண்ணிக்கலாம், இன்ஜினுடைய எர்த்தில் பண்ணிக்கலாம். வண்டி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ண வண்டியுடைய ஏதாவது கிக்கர் ரிவல்ஸ் அடிச்சுன்னா பிக்கப் காயில் லைனை மட்டும் லெஃப்ட் ரைட்டு மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கணும், அவ்வளோதான். இதோட நுணுக்கம்னு பார்த்தீங்கன்னா அது மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. கிக்கு ரிவல்ஸ் சேர்த்து அடிக்கும் சிலது வந்து, அதாவது டைமிங் மிஸ்ஸிங் இருந்துச்சுன்னா பிக்கப் காயில் லைனை மட்டும் லெஃப்ட் ரைட்டு மாற்றிக்கணும். இது வந்து ஒரு நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வண்டினால் நிறைய ஊரில் பிரச்சனைகள் நடந்துனே இருக்குது. மெக்கானிக்கும் கஸ்டமருக்கும் நிறைய பேருக்கு பிரச்சனை இருக்குது. அது என்ன தான் செலவு பண்ணாலும் இது வந்து நிரந்தரமான தீர்வு கிடையாது இந்த வண்டிக்கு. அதாவது ஆல் சென்சாரு ஐஎஸ்ஜி பாக்ஸ் மாற்றணும், இதுக்கு வந்து நிரந்தர தீர்வு கிடையாது. அப்படி நிரந்தரமாக செல்ஃப் வேண்டான்னு சொல்லக்கூடிய கஸ்டமருக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு சிடி யூனிட்டை போட்டு நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். பெப்பு சிடி யூனிட்டு இது எளிமையாக கிடைக்கிறனால தான் அந்த பெப்பு சிடி யூனிட்டை வந்து நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். மற்ற வண்டிகளும் நிறைய கிரிட்டிக்கல்லாம் போனோம்னா க்ரக்ஸ் எல்லாம் போட்டால் இன்னும் நல்லா பிக்கப் நல்லாயிருக்கும். அது மாதிரி அப்பாச்சி தான் சிடி யூனிட்டு போடலாம். அப்பாச்சி சிடி யூனிட்டோடய அவங்க வந்து பேட்ரி சார்ஜிங் கரெக்டாக வேணும், அதுக்காக தான் அப்பாச்சி சிடி தேவையில்ல. ஸ்கூட்டி பெப்பு சிடி யூனிட் வந்து உங்களுக்கு ஒரு 6 வோல்ட்லேயே வேலை செய்யும். அதுக்காக தான் அந்த ஸ்கூட்டி பெப்பு சிடி யூனிட்டை போட்டு வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணி நல்லா ரைசிங்லாம் கிளியராக இருக்குது. அதுக்காக ஒரு பதிவு. Thanks நண்பர்களே.